பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பணிகள் செஞ்சிருக்கீங்க.
கீழே கீழே இறக்கி முடியும் எல்லாம்.
அது வேற வேற கேள்வி, வேற கேள்வி, வேற வேற சொல்லுங்க. வேற என்ன? இல்லைங்க, ஏற்கனவே சொத்து வரியை பொறுத்தளவு ஒரே ஒரு பத்தாண்டு காலம் பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டு காலம் என்று வரியே போடாமல் திடீரென்று ஒரு இடத்துல வரி போட்டால் அவங்க மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி புதிய வழிமுறையை நகராட்சித்துறை எடுத்தது. அறுநூறு சதுரடிக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு சொத்து வரி இல்லை. அறுநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்கிறவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் என்றும், ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரை ஐம்பது சதவீதம் என்றும், ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரை எழுபது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் என்றும், பெரிய வசதி படைத்தவர்களுக்கு நூறு சதவீதம் சொத்து வரி என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. நிர்ணயம் செய்யப்பட்டதை ச நிர்ணயம் செய்யப்பட்ட போது ஒவ்வொரு ஒரேடியாக பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஏற்றுற நம்ம ஆண்டுக்கு ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்துவது என்று சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அதில் சில நேரங்களில் மழை பெய்கிற போது அல்லது இயற்கை பேரிடர் வருகிற போது அதை நிறுத்தி வைக்கிறது அரசாங்கத்தினுடைய பணி. அது தொடர்ந்து பல இடங்களிலே இப்படி இருக்கிறது. மண் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நிறுத்தி வச்சு அப்புறம் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் அது சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா இப்ப இந்த சொத்து வரியே பாத்தீங்கன்னா மின்சார வாரியம் வச்சிருக்க ஒரு லிஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கு, மாநகராட்சியில இருக்க பட்டியல் வந்து வேற மாதிரியா இருக்கு.
சார், மின்சார வாரியம் வச்சிருக்கிறத பற்றி தெரியாது. மாநகராட்சியை பொறுத்தளவு அறுநூறு சதுரடிக்கு கீழே ஒன்று. நாளைக்கு வேணா உங்களோட லிஸ்ட்டு கொடுக்குறேன். பணக்க வசதி படைத்தவர்கள் தானே, வசதி இல்லாதவர்களுக்கு சொத்து வரியெல்லாம் போடல, ஏற்றல. அதான் விஷயம்.
ஆனால் இந்த சாலை பணிகள்லாம் எப்படி இருக்கு? இப்போ திருச்சி மாநகர்லேயும் வந்து நிறைய சாலைகள் முடிக்காம இருக்கு.
மழை பெய்யுது, மழை பெஞ்சு முடிஞ்சாதான் சாலை போட முடியும். மழையில் தாருக்கும் தண்ணிக்கும் எதிரி. மழை முடிந்தவுடன் அனைத்து இடங்களிலும் மாநகராட்சியிலே போது கூட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு சென்ற போது கோவையில் என்ன சொன்னார் என்று சொன்னால், உடனடியாக இருநூறு கோடி ரூபாய் சாலைக்காக நிதி ஒதுக்கி தந்தார்கள். பெரம்பலூர் செல்லுகிற இடமெல்லாம் சாலைக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாலங்களுக்கு பணம் ஒதுக்கப்படுகிறது. எனவே முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த மழை பெய்கிற போது சாலை போட்டால் நிற்காது என்ற காரணத்தால் கொஞ்சம் தாமதமாகிறது.
ஆனா இப்ப சோதனை முயற்சியா நம்ம வந்து மேற்கு தொகுதியிலையும் துவாக்குடி நகராட்சியிலையும் வந்து இந்த மீட்டர் பொருத்துறோம் குடிநீருக்கு. இது வந்து முழுசா நம்ம விரிவுபடுத்துறீங்க.
அப்படி இல்லைங்க, அப்படி மீட்டர் பொறுத்து ரெண்டு இல்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணீர் தருகிற இடங்களுக்கு மீட்டர் பொருத்தி கொடுக்குறோம். அது கோவையில் இப்போ ஆரம்பிச்சுட்டோம், ஆவடியில் ஆரம்பிச்சுட்டோம், திருச்சியிலையும் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சில பகுதிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் எங்கு வழங்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதை விட பெரிய நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்கிற போது அதுக்கு மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதான் விஷயம்.
ஆனா இப்ப திருச்சியில திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருக்கப்ப நாங்க கூட்டணின்னு போய் கேட்டோம்னா இருபது சீட்டு கொடு, ஐம்பது கோடி கொடு, நூறு கோடி கொடு அப்படின்னு கேக்குறாங்கன்னு சொல்றாரு.
அது யாரை சொன்னாரோ அவரை கேளு. என்ன கேட்டா நான் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
தமிழகத்தை சட்டம் ஒழுங்கு வந்து இதுவாக இருக்குன்னு சொல்லி அனைத்து தலைவர்களும் வந்து ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கட்சி தலைவர்களும்
சார். எ எதிர்கட்சி சொல்கிற அளவுக்குலாம் இல்லை சார், நல்லா தான் இருக்குது. அவங்க ஏதாவது இப்போ தேர்தல் வருது அரசியல் பண்ணணும்னு அதுக்காக பேசுகிறாங்களே தவிர உண்மையாக எல்லாம் நல்லாவே இருக்குது சார். நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சிரிச்சுக்கிட்டு கேட்குறீங்க. முதலமைச்சரை தேதி கேட்டிருக்கான், அது பணி முடிய போகுது, அறுபது எழுபது சதவீதம் முடிஞ்சிருக்கு. என்ன இருக்குது, பஸ் ஸ்டாண்டு திறக்கும் போது எல்லாம் திருச்சியில் பூரா ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ஆனா இப்ப திருச்சிக்கு வந்து வர்றதுக்கான திட்டங்கள் இருக்கான ஒரு சிஎம் வர்றதுக்கு?
முதல் சிஎம்
இப்போ ஐயாயிரம் பேர் வேலை பார்க்குற மாதிரி சிப்காட்டில் ஒரு தொழிற்சாலை பேர் மறந்துட்டாங்கனாலும் பேர் சொல்ல முடியல, அங்கே ஒரு தொழிற்சாலை கொடுத்துட்டாரு, ஆரம்பிக்க போகிறாங்க
இல்லை, முதல்வர் வருவதற்கு இப்போ திருச்சிக்கு வர்றதுக்கான திட்டங்கள் எதுவும் இருக்கு?
திருச்சிக்கு.
திருச்சிக்கு எதுவும் வராரா சிஎம்?
இப்போ திருச்சிக்கு தமிழக முதல்வர் சிஎம் வர்றதுக்கு.
சொல்லுங்க, பேசுறப்ப சொல்லுங்க.
இல்லை மற்ற மா மாவட்டத்துக்கு போயிட்டு திருச்சிக்கு அடிக்கடி வரேன், நான் பின்னால் வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ திரு நாளைக்கு இதுக்கு போகிறாங்க, விழுப்புரம் போகிறாங்க. விழுப்புரம் போனோன்னே வரிசையாக வருவாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டை ஒட்டி எல்லாம் நடக்கும். பஸ் ஸ்டாண்டு திறப்பதை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் எல்லா வேலையும் ஜனவரியில் பொங்கலில் திறக்கணுங்கிறது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை நான் பார்த்துக்கிறோம்.
சார், திருச்சி மாநகராட்சி பகுதியில் வீட்டுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வணிக வளாகமாக மாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
வணிக வளாகம் மாற்றினா வரி போட்டுக்குவாங்க, வீட்டுக்கு தான் வரி கம்மி, வணிக வளாகம்னா வரி கூட. அது இருந்தால் சொல்லுங்கள், எங்களுக்கும் வருமானம் வரும், பார்த்துக்கிறோம் நாங்கள். வணக்கம்.